ஹலோ இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள் பொறையுடைமை அதிகாரம் தான் வந்து பார்க்க போறோம் ஃபஸ்ட்டு குரல் பாருங்க அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அப்படின்னு சொல்றாங்க அகழ்வார் அப்படின்னா தோன்றவங்க நிலத்தை தோன்றவங்களை வந்து என்னன்னா நிலம் பொறுத்துக்குது நிலம் வந்து என்னன்னா தன்னை தோன்றுபவர்களையும் பொறுத்துக்கிட்டு அவங்களுக்கு நிற்கிறதுக்கும் இடம் கொடுக்குது இதுதான் வந்து நிலம் நிலமானது தன்னை தோன்றுபவரை தாங்குவது தான் இருக்கு அது போல பாத்தீங்கன்னா தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நம்மள மோசமா பேசி இகிழ்ந்து பேசுறவங்களையும் நம்ம என்ன பண்ணணும் பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இததான் சொல்லிருக்காங்க பாருங்க நிலமானது தன்னை தோண்டுபவரை தாங்குவது போல நம்மை இகழ்பவரை பொறுத்து கொள்வதை சிறந்த செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இதுல தலை அப்படின்னா பாருங்க தலைனா சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த விஷயம் அடுத்தது ரெண்டாவது திருக்குறள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்னு சொல்றாங்க பொருத்தல் இறப்பினை அப்படின்னா தீமையை தீமையை வந்து என்னன்னா நம்ம பொறுத்து கொள்ளுதல் நன்று நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அதனை மறத்தல் அதனினும் நன்று ஒருத்தங்க நம்மளுக்கு தீமை செஞ்சாங்க அப்படின்னா அதை பொறுத்துக்கிட்டு அமைதியா இருக்கிறது சிறந்த விஷயம் அதை மறந்தே போறது இப்ப அவங்க தீமை செஞ்சாங்க நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறந்தே போறது அதை விட சிறந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பொருள் பாருங்க ஒருவர் நமக்கு செய்யும் தீமையை பொறுத்து கொள்வதை விட மறந்து விடுவது நல்ல செயல் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பொறுத்துக்கிறோம் அப்படின்றத விட நம்ம அதை மறந்தே போறது அப்படின்றது மிகவும் மிகவும் நல்ல செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அடுத்தது மூணாவது திருக்குறள் பாருங்க இன்மையுள் இன்மை விருந்தோறால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்னு சொல்றாங்க இன்மையுள் இன்மை அதாவது வறுமையிலே மிக மோசமான வறுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருந்தோறால் ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள வரவேற்று உபசரிக்க முடியாததுதான் வந்து என்னன்னா வறுமையிலே ரொம்ப வறுமை அப்படின்னு சொல்றாங்க அந்த அளவு நம்மளுக்கு பொருள் இல்லை அப்படின்ற நிலைதான் ரொம்ப வறுமையிலே மிகக்கூடிய வறுமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அது போல வன்மையுள் வன்மை வலிமையிலே சிறந்த வலிமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மடவார் புரை மடவார்னா அறிவில்லார் அப்படின்னு அர்த்தம் அறிவில்லாதவர் அது போல வன்மையில் வலிமையிலே சிறந்த வறுமை வலிமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிவில்லாதவர் சொல்ற விஷயத்த நம்மளை பத்தி மோசமா பேசுற விஷயத்த மறந்து மீன்ஸ் பொறுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க விருந்தினரை வரவேற்க முடியாத நிலை ஒருவனுக்கு வறுமையை விட மிக பெரிய வறுமை அப்படின்னு சொல்றாங்க ஒரு விருந்தினர் வராங்கன்னா அவளை வரவேற்க வரவேற்பு அவங்களுக்கு வந்து என்னன்னா செய்ய முடியாத நிலைமை பார்த்தீங்கன்னா வறுமையிலே மிகப்பொடிய வறுமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அது போல பாத்தீங்கன்னா அறிவில்லாதவர்கள் செய்யும் குற்றத்தை பொறுத்துக் கொள்வது அறிவே இல்லாதவங்க செய்யற குற்றத்தை பொறுத்து கொள்றது பாத்தீங்கன்னா வலிமையுல சிறந்த வரி வலிமை அப்படின்னு சொல்றாங்க அது போல அறிவில்லாதவங்க செய்யற குற்றத்தை பொறுத்து கொள்றது வலிமையுளை சிறந்த வரி வலிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அடுத்த குரல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அப்படின்னு சொல்றாங்க நிறையுடைமை அப்படின்னா நல்ல குணங்கள் நல்ல குணங்கள் நம்மளை விட்டு போகக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் பொறையுடைமை அப்படின்னா கொள்றது பொறுத்துக்கறதை வந்து என்னன்னா நம்ம காப்பாற்றணும் பொறுமையை இழக்காம நம்ம இருந்தோம் அப்படின்னா தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளை விட்டு நம்மளுடைய நற்குணங்கள் போகாது அப்படின்னு சொல்றாங்க நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையை இழக்காமல் காத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க நல்ல குணங்கள் நம்ம விட்டு நீங்க கூடாதுதான் என்ன பண்ணணும் பொறுமையை வந்து இழக்காமல் காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அதான் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அடுத்த குரல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொன் பொன்போல் பொதிந்து அப்படின்னு சொல்றாங்க ஒருத்தார் அப்படின்னா என்னன்னா தண்டிப்பவர் தண்டிப்பவர் ஒருத்தர் ஒரு குற்றம் செஞ்சாரு அப்படின்னா அவரை வந்து தண்டிக்கிறவர் என்னன்னா ஒருத்தார் அப்படின்னு சொல்றாங்க ஒருத்தாரை ஒன்றாக வெய்யாரே உருத்தார்னா ஒரு தீங்கு ஒருத்தங்க செஞ்சுட்டாங்க நம்மளுக்கு அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுத்துக்குள்ளாம நம்ம அவங்க தண்டிச்சுட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒருத்தங்களை தண்டிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க மக்கள் யாருமே அவங்க மனசுல வச்சு போட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க யார மனசுல வச்சு போட்டிருப்பாங்க அப்படின்னா பொருத்தார் அந்த தீங்கு செஞ்சவங்களையும் பொறுத்துக்கிட்டு வாழ்றோம்ல அவங்கள வந்து என்னன்னா அவங்க மனசுல பொன் போல வந்து என்னன்னா நினைச்சு போற்றி மதிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க தீமை செய்தவரை பொறுத்து கொள்ளாது தண்டிப்பவரை பார்த்தீங்கன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஆனால் அந்த தீங்கை பொறுத்து கொள்பவரை பார்த்தீங்கன்னா பொன் போல மதித்து போற்றுவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இதான் ஒருத்தாரை ஒன்றாக வெய்யாரே வைப்பர் பொருத்தாறை பொன் போல் பொதிந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அடுத்த திருக்குறள் என்னன்னு பார்ப்போம் ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொருத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படின்னு சொல்றாங்க ஒருத்தார் உருத்தார்னா யாரு அப்படின்னா தண்டித்தவர் இப்போ ஒரு தீங்கு ஒருத்தர் செஞ்சிட்டாரு அப்படின்னா அவ அந்த விஷயத்தை வந்து என்னன்னா பொறுத்துக்காம திரும்பவரை ஒருத்தர் தண்டிச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு தான் இன்பம் அன்னைக்கு மட்டும்தான் தண்டிச்சா அன்னைக்கு மட்டும்தான் இன்பமா இருக்கும் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் ஆனா அந்த தீமை செய்தவரை பொறுத்துக்கிட்டு அமைதியா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொன்றும் துணையும் புகழ் அப்படின்னா பொன்றும் துணையும் புகழ்னா இந்த உலகம் அழியும் வரைக்கும் அவங்களுக்கு புகழ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அதாவது ஒரு தீமை செய்தவரை ஒருத்தர் அன்னைக்கு தண்டிச்சுட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு மட்டும்தான் அப்ப அந்த பொழுது மட்டும்தான் அவருக்கு சந்தோஷமா இருக்கும் ஆனா அதை வந்து என்னன்னா மறந்து அஹ் தண்டிக்காம அதை பொறுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த தீமை செய்தவரையும் பொறுத்துக்கிட்டு இருக்கவர்களுக்கு குன்றும் துணையும் புகழ் அப்படின்னு சொல்றாங்க அதாவது இந்த உலகம் அழியிற வரைக்கும் அவருடைய புகழானது நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க தீங்கு செய்தவரை பொறுத்து கொள்ளாத தண்டிப்பது அந்த ஒரு நாளைக்கு மட்டுமே வந்து மகிழ்ச்சி தரும் அதை பொறுத்து கொண்டவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த உலகம் மொழியும் வரைக்கும் வந்து என்னன்னா புகழ் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அடுத்தது ஏழாவது திருக்குறள் பாருங்க திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று அப்படின்னு சொல்றாங்க திறநல்ல அப்படின்னா அறியாமை ஒருத்தவங்களுக்கு அறியாமையான ஒரு தப்பு செய்யறாங்க அப்படின்னு ஒரு அறியாமை அறியாம தெரியாம இருக்கிறதால ஒருத்தங்க தப்பு செய்யறாங்க நோன் வந்து அறநல்ல செய்யாம நன்று நம்ம உடனே என்னன்னா நம்மளுக்கு தப்பு செஞ்சிட்டாங்க அவங்க நம்மள வந்து என்னன்னா மோசமா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நொந்து போய் அறம் இல்லாத அறம் இல்லாத விஷயத்த செய்யாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க ஒருத்தங்க வந்து அறியாமையால நம்மளுக்கு வந்து ஒரு குற்றம் எழுச்சிட்டாங்க நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம நொந்து போய் என்னன்னா திரும்ப வந்து அறன் அறம் இல்லாத விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அறியாமையால் ஒருவர் செய்யும் தீமையை எண்ணி வருந்தி தாமும் தீமை செய்யாது பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு அப்படின்னு சொல்றாங்க சரியா அவங்கள அவங்க செஞ்ச விஷயத்தை எண்ணி வருந்தி நம்மளும் கெட்டது செய்யாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்தது எட்டாவது திருக்குறள் பாருங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தன் தகுதியான் வென்று விடல் அப்படின்னு சொல்றாங்க மிகுதியான் மிகுதியான்னா என்னது செருக்கா இருக்கிறது அதிகமா காசு வச்சிருக்கோம் அதிகமா பொருள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு செருக்கோட இருக்கிறது தான் சொல்றாங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரை ஒருத்தங்களுக்கு வந்து செருக்கு அதிகமா இருக்கு அதனால வந்து குற்றம் இழைக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம் தன் தகுதியான் வென்று விடல் அவங்களையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பொறுமையா இருந்து வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இதுதான் சொல்றாங்க மடமை செருக்கா செருக்கு திமரா இருந்து நமக்கு தீமை செய்தவரை பாத்தீங்கன்னா பொறுமையாக இருந்துதான் நம்ம வெற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சரியா அடுத்த திருக்குறள் பாருங்க துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோக்கிப்பவர் அப்படின்னு சொல்றாங்க துறந்தார் அப்படின்னா யாருன்னா இப்ப எல்லாவற்றையும் துறந்தவர் அதாவது துறவியெல்லாம் இருக்காங்கல்ல துறவியெல்லாம் என்னன்னா துறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது அந்த உலகத்துல இருக்கிற ஆஹ் பொருள் எல்லாத்தையும் துறந்தவங்க அவங்க எல்லாம் துறவி அப்படின்னு சொல்லலாம் துறவியை விட தூய்மை உடையவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறந்தார்வா இன்னாச்சோல் நோக்கி அப்படின்னு சொல்றாங்க இறந்தார்வா இன்னாச்சோல் நோக்கியிருப்பவர் அப்படின்னா இன்னாச்சொல்னா கொடிய சொல் கொடிய சொல் பேசுறவங்களை பொறுத்து கொள்பவர் பாத்தீங்கன்னா துறந்தாரின் தூய்மை உடையவர் துறவிகளை விட தூய்மை உடையவர் அப்படின்னு சொல்றாங்க யாரு ஒருத்தங்க வாயிலிருந்து வர கொடிய சொற்களை பொறுத்துக்கொள்பவர் வந்து அப்படிப்பட்டவரா துறவியை விட தூய்மை உடையவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க கொடிய சொற்களை பேசுபவர்கள் முன் பொறுமையாக இருப்பவர் பாத்தீங்கன்னா துறவிகளை விட மேன்மையாக மேலாக கருதப்படுவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அடுத்தது குரல் பாருங்க உண்ணாது நூற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சல் நோற்பாரின் பின் அப்படின்னு சொல்றாங்க உண்ணாது நோற்பர் பெரியர் உண்ணாது வந்து என்னன்னா உண்ணா நோன்பு இருக்கிறாங்கல்ல சாப்பிடாம விரதம் இருக்கிறாங்கல்ல அவங்கள விட பெரியவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் பிறர் பேசுற குடிய சொற்களை பொறுத்து கொள்றாங்கல்ல அவங்களுக்கு அடுத்ததுதான் அந்த உண்ணா நோன்பு இருக்கிறவங்களையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க நோன்பு இருப்பவர்களை விட தம்மை இகழ்பவர்களை பொறுத்துக்கொள்பவர்கள் மேலானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க உண்ணா நோன்பு இருந்து வந்து கடவுள்கிட்ட வந்து வரம் கேட்பவர்களை விட யாரு பெரியவங்களாம் மற்றவங்க வந்து நம்மளை இகழ்ந்தாலும் அதை வந்து என்னன்னா பொறுத்து கொண்டு இருக்கிறோம்ல நம்ம அவங்கதான் வந்து என்னன்னா உண்ணா நோன்பு இருக்கிறவங்களை விட மேலாக கருதப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு ஓகே இதோட இந்த வீடியோ முடியுது நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் அதிகாரத்துல பாக்கலாம் தேங்க்யூ